ஸ்ட்ராங்கா ஆவி பறக்க ஒரு காஃபி என அதுக்கு மேல ஒரு காஃபியை ஊத்தினால்தான் நம்மில் பெரும்பாலானோருக்கு திருப்தியே. ஆனால் சாப்பாட்டிற்கு முன்பும் சாப்பிட்டதற்கு பின்பும் குறைந்தது ஒரு மணி நேரத்திற்கு டீ காஃபி குடிக்க கூடாது என இந்திய மருத்துவ ஆராய்ச்சி மையம் சமீபத்தில் வெளியிட்ட அறிக்கை ஹோட்டலில் டிஃபன் சாப்பிட்டவர்களை அடுத்து காஃபி ஆர்டர் பண்ணலாமா வேண்டாமா என குழப்பத்தில் ஆழ்த்தியது. இந்த நிலையில் never in between meals no coffee or tea என திட்டவட்டமாக மறுக்கிறார் ஊட்டச்சத்து நிபுணர் தாரணி கிருஷ்ணன். காஃபி மற்றும் டீயில் ஆன்டி நியூட்ரியன்ஸ் அதிகளவும் இருப்பதாகவும் அதனால் நாம் சாப்பிடும் உணவில் இருக்கும் கால்சியம், இரும்பு போன்ற சத்துக்களை உறிஞ்சி உடலில் சேருவதை தடுத்துவிடும் என்றும் கூறுகிறார். அசிடிட்டி பிரச்சனை உள்ளவர்கள் காஃபி ஆர் டீயை தவிர்த்தே ஆக வேண்டும் என திட்டவட்டமாக அறிவுறுத்துகிறார்.
அவங்க டீ அண்ட் காஃபியில் கெஃபீன் இருக்கு. ஸோ இதனால அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வெறும் வயிற்றுல சாப்பிட்டீங்கன்னா யாருக்கு அசிடிட்டி இருக்கோ இது ஜாஸ்தி ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது சாப்பிட்றதுக்கு முன்னாடி உடனே இல்லை, அது சாப்பிட்ட அப்புறம் உடனே இந்த மாதிரி சாப்பிடக்கூடாது. இது வந்து இன் பிட்வீன் மீல்ஸ் தான் எடுக்கணும்.
ஏற்கனவே ஃபாஸ்ட் ஃபுட், ஜங்க் ஃபுட் சாப்பிடுவது அதிகரித்துவிட்ட நிலையில் சாப்பிடும் சாப்பாட்டில் இருக்கும் கொஞ்சம் சத்துக்களையும் காஃபி மற்றும் டீ உறிஞ்சு கொள்வதாக நிதர்சனத்தை விளக்கினார்.
நம்ம உணவில் இருக்கிற கால்சியம் சத்து, அதில் இருக்கிற இந்த அயர்ன் சத்து, இரும்பு சத்து, இதெல்லாம் நம்ம உடம்புக்கு உள்ளே ஏறாத அது வந்து இந்த ஆன்டி நியூட்ரியன்ஸோட வெளியில் போயிடும்.
அது மட்டுமா, இப்படி உடலுக்கு தேவையான சத்துக்களை காஃபி மற்றும் டீ உறிஞ்சப்படுவதால் நரம்பு மண்டல பிரச்சனைகள், இரத்த சோகை, அனீமியா, ஹீமோகுளோபின் குறைபாடு போன்ற பாதிப்புகள் ஏற்படும் என்றும், இதனால் பற்கள் மற்றும் போன் டென்சிட்டி குறைந்து முதுகெலும்பு முறியும் அளவுக்கு எலும்புகள் உறுதித்தன்மையை இழக்கும் என்கிறார். காஃபி மற்றும் டீயால் பிளட் கிளாட் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருப்பதாக பகீர் கிளப்பினார்.
ஹீமோகுளோபின் வழியாக அது குறைவா ஆச்சுன்னா நல்ல ப்ராப்ளம் வரும். இப்போ கால்சியம் குறைவாயிடுச்சுன்னா நம்ம பல்லில் இருக்கிற மேல் இனாமல் குறைஞ்சிட்டு வந்துடும், போன் டென்சிட்டி குறைஞ்சிட்டு வந்துடும். இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வந்ததுன்னா உங்களுக்கு சீக்கிரம் ஃப்ராக்சர்ஸ். ஏன்னா நம்ம எல்லாருமே போன் டென்சிட்டி செக் பண்ணுறதில்ல, ரெகுலராக அது பண்ணுறதில்ல. ஸோ கால்சியம் டெஃபிஷியன்சி வந்தால் பிளட் கிளாட்டிங் கூட அஃபெக்ட் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
அப்படின்னா காஃபி மற்றும் டீ குடிக்கவே கூடாதா என்றால் அப்படி ஒட்டுமொத்தமாக ஒதுக்க முடியாது என்பதுதான் ஊட்டச்சத்து நிபுணரின் பதிலாக இருக்கிறது. குறைந்த அளவு காஃபின் உடலுக்கு சுறுசுறுப்பை கொடுக்கும். அதுவும் தூக்கத்திலிருந்து கண் விழிக்க காஃபியும் டீயும் சிறந்ததாம். ஒரு நாளைக்கு இரண்டு முதல் மூன்று காஃபி அல்லது டீ குடிப்பது சிறந்ததாம்.
இது ஒருபுறம் இருந்தாலும் சமீப காலமாக டயட் லவ்வர்களுக்கு ட்ரெண்டிங்கில் இருக்கும் பிளாக் காஃபி, பிளாக் டீ என இரண்டுமே உடலுக்கு கெடுதல் தான் என்கிறார்.
நம்மளை வந்து நல்ல ஒரு விழிப்புடன் ஒரு வேலை செய்யணும்னா கொஞ்சமாக அதை எடுத்தோம்னா நம்ம நல்ல ஒரு பிரைட்டாக இருப்போம், பண்ணலாம். பட் இதுவே வந்து ஒரு ஹேபிட்டாக பண்ணக்கூடாது.
இதற்கெல்லாம் மேலாக தலை வலிக்குது, கொஞ்சம் காஃபி குடிச்சா நல்லா இருக்கும் என பலர் சொல்வதை கேட்டிருப்பீங்க. ஆனா காஃபி அடிக்டுகளுக்கு காஃபி குடிக்கலனா தான் பயங்கரமா தலைவலி வரும் என்கிறார் ஊட்டச்சத்து நிபுணர் தாரணி கிருஷ்ணன்.
கெஃபைன் அடிக்ஷன்னு சொல்கிறோம். அந்த டைமில் எடுக்காட்டா அது ஒன்று ஒரு மாதிரி ஒரு வித்ட்ராயல் சிம்டம்ஸ், டயர்ட் ஆகி அவங்களுக்கு ஒரு மாதிரி தலைவலி, ஒர்க்கே பண்ண முடியாது அன்னைக்கு, அந்த மாதிரி ஆகிடும்.
செய்திகளை.